கள்ளக்கடல் எச்சரிக்கை நாளை இரவு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டின் நான்கு மாவட்ட கடற்கரைகளுக்கான கள்ளக்கடல் எச்சரிக்கை என்பது நாளை இரவு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் லேசான கடல் எழுச்சி இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், விவரங்களை சொல்லலாம். எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
இந்த கடற்பகுதிகளில் காற்றின் வேகமாடு எந்தவித முன்னெச்சரிக்கையுமின்றி திடீரென ஏற்படும் மாற்றத்தினால இந்த கடல் அலைகளில் ஏற்படும் அதிகப்படியான கொந்தளிப்பு கள்ளக்கடல் என்று அழைக்கப்படுகின்றது. கடந்த ஏப்ரல் மாதத்தின் இறுதி பகுதியில பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் ஏற்பட்ட காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய தென் தமிழகம் மற்றும் கேரள பகுதிகளில் இந்த கள்ளக்கடல் எச்சரிக்கை நிகழ்ந்திருந்தது. அவ்வப்போது இந்த இயற்கை மற்றும் கால சூழல் மாற்றம் காரணமாக இந்த பகுதியில தற்பொழுது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக தமிழகத்துல ஒரு நான்கு மாவட்டங்களுக்கு இந்த கள்ளக்கடல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த எச்சரிக்கை நான் நாளை இரவு பதினொன்று முப்பது மணி வரை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே கடந்த இரண்டு தினங்களாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் இந்த இந்த கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டது. இவ்வாறாக இருக்க சூழல நாளை இரவு பதினொன்று முப்பது வரை இந்த எச்சரிக்கை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக க தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய நான்கு மாவட்டங்கள்ல நாளை இரவு பதினோரு முப்பது மணி வரைக்கும் இந்த எச்சரிக்கை தொடர்வதாக இந்திய கடல்சார் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு வரைக்கும் இருக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. திருவள்ளூர் மாவட்டங்களிலேயும் இதே ஒரு சூழல் இருப்பதாகவும் க இந்திய கடல்சார் ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கின்றது. நாளை இரவு வரை கடலோரங்களில் செல்லும் பொதுமக்கள் கடலோரங்களில் கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையும் இந்திய கடல்சார் ஆய்வு மையம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.